சென்னையில் நவோனியா கொள்ளை கும்பல் களமிறங்கியுள்ளதாக காவல்துறையினர் எச்சரித்துள்ளனர். இதனால் பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும், தொடர்வண்டி நிலையங்கள், பேருந்து நிலையங்கள் என கூட்ட நெரிசல் அதிகம் உள்ள இடங்களில் நூதன முறையில் திருட்டில் ஈடுபடும் இந்த நவோனியா கும்பல் சென்னையில் ஊடுருவி இருப்பதால் மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு காவல்துறை அறிவுறுத்தி உள்ளது.
மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் கும்பலாக ஊடுருவி கொள்ளையடிக்கும் நவோனியா வடமாநில கொள்ளை கும்பல் சென்னையில் ஊடுருவி இருப்பதாக காவல்துறையும் தொடர்வண்டி காவல்துறையினரும் எச்சரித்துள்ளனர். குறிப்பாக சென்னையில் முக்கிய தொடர்வண்டி நிலையங்களான எழும்பூர், சென்ட்ரல் மற்றும் தாம்பரம் தொடர்வண்டி நிலையங்கள் உட்பட மக்கள் கூடும் இடங்களில் ஊடுருவியுள்ளனர். ஜார்க்கண்ட் மற்றும் மேற்கு வங்காளத்தை இருப்பிடமாக கொண்ட இந்த நவோனியா கொள்ளை கும்பல் கூட்டம் அதிகம் இருக்கும் இடங்களில் மக்களிடம் நகை, பணம், கைபேசி உள்ளிட்ட விலை உயர்ந்த பொருட்களை நூதன முறையில் கொள்ளையடித்துச் செல்வதை வாடிக்கையாக கொண்டுள்ளது. இதேபோல் தனியாக செல்லும் நபர்களை குறிவைத்து அவர்களிடம் இருந்து பணம் பறிப்பதையும் வாடிக்கையாக கொண்டுள்ளது. சென்னை காவல்துறையும் தொடர்வண்டி காவல்துறையும் இது தொடர்பாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மக்கள் அதிகம் கூடும் தொடர்வண்டி நிலையங்கள், பேருந்து நிலையங்கள், பெரிய வணிக வளாகங்கள் ஆகிய இடங்களில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும் போது திருட்டில் ஈடுபடுகின்றனர். கூட்டத்தில் பெரும்பாலானவர்கள் இந்த கும்பலைச் சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். சிறு சிறு குழுவாக பிரிந்து சென்று திருட்டை நிகழ்த்திவிட்டு எளிதில் தப்பிவிடுவார்கள். திருடிய பொருட்களை உடனே விற்றுவிடுவார்கள். ஒரு வாரமோ அல்லது ஒரு மாதமோ ஓரிடத்தில் தங்கி திருட்டு வேலைகளை செய்யும் இவர்கள் ஓரளவு பணம் கிடைத்ததும் அடுத்த பெரிய நகரங்களுக்கு இடம்பெயர்ந்து விடுவார்கள். பெங்களூர், விஜயவாடா, ஹவுரா, சென்னை என பெருநகரங்களில் மட்டுமே இதுபோன்று திருட்டு வேலைகளில் ஈடுபடுகிறார்கள். சென்னையில் கடந்த வாரம் மெரினா கடற்கரை அருகே மீன் வாங்கிக் கொண்டிருந்த கூட்டத்தில் இவர்கள் கைவரிசை காட்டியுள்ளனர். இதேபோன்று மாம்பலம் தொடர்வண்டி நிலையத்தில் பயணியிடம் கைபேசிகளை இந்த கும்பல் திருடியுள்ளது. இந்த நவோனியா கும்பலைச் சேர்ந்த 4 பேரை இதுவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த கும்பல் அடுத்தடுத்து நகை, பணம், கைபேசிகளை திருடும் வாய்ப்பு இருப்பதாகவும் மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதிகளில் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் காவல்துறையினர் எச்சரித்துள்ளனர்.